சூப்பரா இருக்கு. அண்ட் புக் my ஷோல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 120 படம் ப்ரொடியூஸ் ஆயிடுச்சு, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ரிலீஸ் பண்ண முடியாம அப்படியே இருக்கு. ஏன்னா டு பி ரிலீஸ்ன்னு பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே நீங்க அதை தள்ளிட்டே இருந்தீங்கன்னா 100க்கு மேல போயிட்டே இருக்கு. அவ்வளோ படம் இருக்கு. ஸோ அவ்வளோ டைரக்டர்ஸ் இருக்காங்க, அவ்வளோ படம் இருக்கு. ஃபண்ட் இல்லை அவங்க கிட்ட அதை ரிலீஸ் பண்றதுக்கு. ஸோ நல்ல டைரக்டர்ஸ் கிட்ட கொடுத்து, இவரும் நல்ல டைரக்டர் தான். ஆனா அவருடைய பாலாவோட ரியலா அப்படியே அவரோட வாழ்க்கையை பாக்குற மாதிரி இருக்கு. பாலா என்னவோ அதை பாக்குற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? ஸோ பாலாலாம் என்னோட பையன் மாதிரி கணக்கு. என் பையன் விட ஒரு வயசு தான் பெரியவரா இருப்பார். அவரே ஒரு நடிகரா பாலாவை வளர்க்குற மாதிரி பாலாக்கு என்ன நடிப்பு திறமையோ அது கொண்டு வர மாதிரி இருக்கணும் அப்படின்றது என்னோட பர்சனல் ஆசை. பாலாலாம் மறந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா ஆஸ் அ ஃபிலிம் வந்து சூப்பரா இருக்கு. அவருக்கு வந்து ஒரு தெலுங்கு ஃபேஸ் மாதிரி அந்த மாதிரி இருக்கு. தெலுங்கு கன்னடா ஃபேஸ் மாதிரி அந்த மாதிரி ஒரு அந்த கெட்டப் சொல்றேன். இப்போ அந்த காமெடியில பார்க்கும்போது வித்தவுட் மேக்கப் தமிழ் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. பட் நல்லா இருக்காரு. அந்த நடிகர் பேர் வரல, அந்த நடிகர் சாயல் வருது அவருக்கு. அந்த மேக்கப் அண்ட் ஹேர் ஸ்டைல்லாம் போட்டோம்னா நல்லா இருக்கு. ஹீரோவா அக்செப்ட் பண்ணிக்கலாம். அண்ட் ஹீரோயின் வந்து சான்ஸே இல்லை, ரொம்ப நல்லா இருக்காங்க அவங்க. வந்து இப்பதான் இந்திரா பார்த்தேன். இந்திரா பார்த்தேன்னா வசந்த் சூப்பரா நடிச்சிருக்காரு. அது மேட்ச் ஆகல ஹீரோயினோட இது. பட் இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த கெமிஸ்ட்ரி எல்லாமே மேட்ச் ஆகுது. And Archana and Balaji sir வந்து வயசான பேருக்கு யங் பேர் வந்து வேற நடிகர்கள் போட்டிருக்காங்க. அது வந்து நல்லா ஃபேஸ் சூட் ஆகுது. அந்த மாதிரி திங்க் பண்ணது நல்லா இருக்கு. ஏன்னா அவங்களே சின்ன வயசு மேக்கப்பா போட்டிருந்தா அந்த அளவுக்கு நல்லா இருந்திருக்காது. இமோஷனல் சீன்ஸ்லாம் சூப்பரா இருக்கு. என்ன ஒண்ணு ஏன்னா நீங்க சிலதெல்லாம் எதிர்பார்ப்பீங்க மொனோட்டனஸா, இந்த மாதிரி தான் இருக்கும் கிளைமேக்ஸ், இந்த மாதிரி தான் இப்படி போகும், அந்த மாதிரி இருக்காது. வேற வேற மாதிரி வரும் சீன்ஸ்லாம். அது வந்து உங்களுடைய சாய்ஸ் அண்ட் விருப்பம். ஆஸ் அ ஹோல் வந்து என்டர்டெயின்மெண்ட்டா இருக்கு. எல்லாருமே பாருங்க. நல்லா இந்த மாதிரி நடிகர்களை வளர்த்து விடுங்க நம்ம. சார் மியூசிக் சூப்பரா இருக்கு சார். மியூசிக் பாடல்கள் ரெண்டுமே சூப்பரா இருக்கு. வாழ்த்துக்கள் சார்.